வணக்கம் மக்களே. பீட்ரூட் ஜூஸும் அதனுடைய ஆரோக்கிய நன்மைகளும். பீட்ரூட்ல இரும்புச்சத்து, ஃபோலேட், விட்டமின் டுவெல் போன்ற ரத்த அணுக்களுடைய உற்பத்திக்கு வேண்டிய சத்துக்கள்லாம் வளமாக இருக்குதுங்க மக்களே. ரத்த அணுக்களுடைய உற்பத்தியை அதிகரிக்க, ரத்தத்தை சுத்திகரிக்க, ரத்தத்தை அதிகரிக்க நீங்க பீட்ரூட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். ஆகவே உடல்ல ரத்த அணுக்களுடைய அளவு சீராக இருக்க நினைச்சீங்க அப்படின்னா பீட்ரூட் ஜூஸை நீங்க அடிக்கடி குடிக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ இப்படிப்பட்ட நிறைய மருத்துவ நன்மைகள் பீட்ரூட் ஜூஸை நீங்க தினமும் காலையில ஒரு டம்ளர் குடிக்கிறதால உங்களுக்கு ஏற்படுது. அது என்னென்ன அப்படின்றத பத்தி வாங்க ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு விரிவாக சொல்றேன். அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கிய பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்க இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். பீட்ரூட் ஜூஸை எடுத்துக்கொள்வதால நம்முடைய உடல்ல இருந்து நைட்ரிக் ஆக்சைடு ரத்த நாளங்களை நல்லா விரிவடைய செஞ்சு தேவையான ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யுது. இதன் மூலமாக ஆண்மையே அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறந்த ஜூஸாக பீட்ரூட் ஜூஸ் இருக்குதுங்க மக்களே. பீட்ரூட் ஜூஸை நீங்க குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கல்லீரலில் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட செல்கள் எல்லாம் உங்களுக்கு புதுப்பிக்கப்படும். ரத்த அழுத்தம் இப்போ நம்மளுக்கு பிளட் ப்ரெஷருக்கு பார்த்தீங்களா, பிபி லெவல் அதிகமாக இருந்தால் கூட அது கூட ஆண்மை குறைவுக்கு காரணமாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தருணத்தில், இந்த மாதிரி ஒரு நேரத்தில் நீங்கள் பீட்ரூட் ஜூஸை தொடர்ந்து எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய பிளட் ப்ரெஷர் பிபி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரத்த அழுத்தம் சீராக இருக்கும், ஆண்மை பிரச்சனை உங்களுக்கு உங்களுக்கு வராமல் இருக்கும். பீட்ரூட்டை நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி அதை அப்படியே வந்து ஜூஸாக குடிக்கணும் அப்படின்னா அது கொஞ்சம் முகம் சுளிக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கும். ஏன் அப்படின்னா அதோட டேஸ்ட் வந்து ஒத்து போகாது. இப்படி நீங்கள் இப்போ இருக்கக்கூடியதாக டேஸ்ட் வந்து ஒத்துக்கலை அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது அது கூட நீங்கள் ஆப்பிள், ஆரஞ்சு, இஞ்சி இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் சேர்த்து ஜூஸாக எடுத்துக்கொள்ளலாம். அது வந்து சிறப்பாக இருக்கும், அதாவது டேஸ்ட்டாகவும் இருக்கும், அது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் அது கூட வெஜிடபிள்ஸாக கேரட், முள்ளங்கி இதில் ஏதாவது ஒன்று கூட நீங்கள் அதை சேர்த்து சாப்பிடலாம். பீட்ரூட் ஜூஸ் தினமும் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது சர்க்கரை நோய் உள்ளவர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா, சுகர் பேஷண்ட்டாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய சுகர் அளவை நீங்கள் அடிக்கடி உங்களுடைய மருத்துவர்கிட்ட செக் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. பீட்ரூட் ஜூஸை நீங்கள் தினமும் ஒரு டம்ளர் குடித்து வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் சுத்தமாவதோடு கல்லீரல் பிரச்சனைகளும் உங்களிருந்து அகண்டு போயிடும். புற்றுநோய் அப்படின்றது உங்களுக்கு தெரியும், பெரும் தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய நோய். இது இந்தியாவிலே இப்போ அதிகம் இருக்குது. ஸோ இதை நீங்கள் தடுக்கணும், உங்களுக்கு புற்றுநோய் வராமல் நீங்கள் முன்னாடியே ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா பீட்ரூட் ஜூஸை நீங்கள் தினமும் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல பாதுகாப்பு உங்களுடைய உடலுக்கு கிடைக்கும். புற்றுநோய் செல்கள் பரவக்கூடிய அதை வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல்ல முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி திறன் உருவாக்கப்படும். உங்களுடைய உடல்ல ரத்தம் புதிதாக ஊறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பீட்ரூட்டை எடுத்துக்கலாம். பீட்ரூட்டை நீங்கள் அப்படியே உங்களுடைய உணவுகளில் சேர்த்து சாப்பிட்டாலும் சரி, இல்லை நீங்கள் தினமும் ஒரு டம்ளர் பீட்ரூட் ஜூஸை தாராளமாக குடித்தாலும் சரி, இப்படி நீங்கள் பண்ணும்போது உங்களுடைய உடல்ல ரத்தம் வந்து அதிகரிக்க செய்யும். ஸோ ரத்த ரத்த சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் போது உங்களுக்கு இரும்பு சத்து கெடுத்து ஹீமோகுளோபினுடைய அளவு அதிகரிக்கப்படுறதால அனிமியா, அதாவது இரும்பு சத்து போன்ற நோய்கள்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு பீட்ரூட் உங்களுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட நிறைய மருத்துவ நன்மைகள் பீட்ரூட்ல இருக்கிறதால நீங்க தொடர்ந்து பீட்ரூட்டை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. பீட்ரூட்டை சேர்க்க முடியாதவங்க பீட்ரூட் ஜூஸை தினமும் குடித்து பீட்ரூட் ஜூஸுடைய மருத்துவ நன்மைகளை பெற்று ஆரோக்கியமாக இருங்க. நன்றி மக்களே.